பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக காஃபிர்கள், நிராகரிப்பாளர்கள், சவாவுன் அலைஹிம் அன்சர்தஹும் அம் லம் துன்சிருஹும், நாயகமே அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவில்லை என்றாலும் சமம்தான். லா யூமினூன், ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். நசீபு கெட்ட மனிதர்கள் யார் ஹக்கை மறைக்கிறார்களோ, உண்மையை மறைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய தலையெழுத்தே இதுதான். அவர்களை நாயகமே நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவில்லை என்றாலும் அவர்களுக்கு ஒன்றும் வித்தியாசப்படாது, எந்த பிரயோஜனமும் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் அல்லாஹ்வினுடைய வஹியை உண்மைப்படுத்த மாட்டார்கள். எந்த வஹியை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி கொடுத்தானோ உண்மைப்படுத்த மாட்டான். அல்லாஹ் தாலா குரானிலே இன்னொரு இடத்திலே அல்லாஹ் பேசும்போது, இன்னல்லதீன ஹக்கத் அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யூமினூன், நாயகமே உங்களுடைய இறைவனுடைய கலிமாத்துகள் எவர்களின் மீது உண்மையாகிவிட்டதோ அவங்க லா யூமினூன், ஈமான் கொள்ள மாட்டாங்க. எல்லா ஆயாத்துக்களையும் அத்தாட்சிகளையும் அவர்கள் பார்த்தாலும் சரி, அவர்கள் நோவினை தரும் வேதனையை பார்த்தாலும் சரி, ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே மாதிரி வேதக்காரர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசும்போது, வலையின்ன தைத்தல்லதீன ஊத்துல் கிதாப பிகுல்லி ஆயத்தின், வேதக்காரர்களிடத்தில் நீங்கள் எல்லா ஆதாரங்களையும் அவர்களிடத்திலே நீங்கள் கொண்டு சென்றாலும் அவர்கள் உங்களுடைய கிபிலாவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அந்த நசீபு கெட்டவர்கள் சீதேவித்தனத்தை அடைய மாட்டார்கள். அந்த வழிகெட்டவர்களுக்கு ஹிதாயத்து எங்கே? நாயகமே, நீங்கள் அவங்க விஷயத்திலே நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுடைய வேலை ரிசாலத்துடைய ஹக்கை நிறைவேற்றுவது, மக்களிடத்திலே செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது. ஏற்றுக்கொண்டவன் ஏற்றுக்கொண்டான், ஏற்றுக்கொள்ளாதவன் ஏற்றுக்கொள்ளாமல் போனான். உங்களுடைய கடமையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டீர்கள். கேள்வி கணக்கு கேட்பது அது நம்மின் மீது இருக்கிறது. நீங்கள் வெறுமனே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்தான். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாவே வக்கீலாக இருக்கிறான், பொறுப்புதாரியாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேராசை இருந்தது. எல்லா மக்களும் ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேராசை அது நபி அவர்களுக்கு இருந்தது. எல்லாருக்கும் ஹிதாயத்து கிடைக்கணும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் பர்வர்திகாரே ஆலம் அல்லாஹ் இருக்கிறானே, அவன் கூறுகிறான், இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை பங்கு போட்டு விட்டான். சில பேருடைய நசீபிலே ஈமான் இருக்கிறது, சில பேருடைய நசீபிலே ஈமான் என்பது இல்லை. யாருடைய நசீபிலே ஈமான் இல்லையோ அவன் கண்டிப்பாக கண்டிப்பாக ஓ ஹர்கிஸ் ஹர்கிஸ் ஆப்கி இதாத் கி தரஃப் ந ஜுகேங்கே, அவங்க உங்கள் பக்கமாக சாய மாட்டாங்க. நீங்கள் என்னதான் நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்கள் என்னதான் அவங்கள்ட்ட ஆதாரத்தை காட்டுங்க, அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குரானை மறுத்து கொண்டு தான் இருப்பார்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் முந்திய வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், எங்களை அச்சமூட்டி எச்சரிப்பதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக சொல்லுவார்கள். அவங்க அவங்களுடைய கிதாபையே ஹகீகத்தன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே. ஏனென்றால் குரானுக்கு முன்னால் எத்தனை எத்தனை வேதங்கள் உலகத்துக்கு வந்ததோ அந்த வேதங்களில் எல்லாம் நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக ஒப்பந்தம் வாங்கப்பட்டு இருக்கின்றதே. அப்படி இருக்க அவர்கள் அதை செய்யலையே. அப்படி இருக்கும்போது அவங்க எங்கே உங்கள் கிதாபை ஏற்றுப்பாங்க? நாயகமே உங்களுடைய நசீகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்க அவங்க விஷயத்தை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் விஷயத்தை எங்கே அவங்க ஏற்றுக்கொள்ள போகிறார்? உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். உங்கள் வேலை தாவத் தப்லீக், தாவத் தப்லீக் செய்து கொண்டே இருங்க. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நசீபில் வச்சிருக்கிறானோ அவனுக்கு ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுப்பான். யாருக்கு ஹிதாயத்துடைய நசீபு இல்லையோ அவன் நசீபு கெட்டவனாகத்தான் திரிவான். அபுல் ஆலியா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒரு சொல் இந்த ஆயத்து இருக்கிறதே, அஹசாபுடைய யுத்தத்தில் அகழ் யுத்தம் நடந்தது, அந்த நேரத்தில் அந்த தலைவர்கள் சம்பந்தமாக இறங்கிய வசனம். இதை பற்றி தான் அல்லாஹ் தாலா அலம் தர இலல்லதீன பத்தலு நேமத்தல்லாஹ் அந்த ஆயத்தில் கூட அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். நான் ஏற்கனவே செஞ்ச தர்ஜுமா இருக்குது, ரொம்ப வெளிப்படையான தர்ஜுமா. இது இந்த ரெண்டாவது ஆயத்துக்கும் தோதுவாக இருக்கிறது. இந்த ஹதீஸின் மீது இப்னு அபி ஹாத்திம் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை இன்னொரு வாட்டி நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு விளங்கும். லா யூமினூன் அப்படிங்கிறது மொதோ ஜும்லா தாக்கீத், குஃப்ரை விட்டு அவங்க போக மாட்டாங்க, குஃப்ரிலேயே தான் இருப்பார்கள். லா யுமீனூன் ஹபராக வைத்தால் அப்போ தக்தீரே கலாம், அதாவது இன்னல்லதீன கஃபரு லா யுமீனூன், இதுதான் வாசகம். சவாவுன் அலைஹிம் அன்சர்தஹும் அம்லம் துன்சிருஹும், இது ஜும்லா மோத்தரிசா. இது உலமாக்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயம் புரியும், தர்கீபுடைய விஷயம். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த அடிப்படையில் தான் இந்த ஆயத்துக்கு தர்ஜுமா செய்யப்பட்டிருக்கிறது. இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக எவர்கள் காஃபிர்களாக இருக்கிறார்களோ, சவாவுன் அலைஹிம் அன்சர்தஹும் அம்லம் துன்சிருஹும், நாயகமே அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவில்லை என்றாலும் சமம்தான். லா யூமீனூன், ஈமான் கொள்ள மாட்டார்கள். டோட்டலாக எல்லாருமே ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு இல்லை. யாருடைய நசீபில் ஈமான் இருக்குதோ அவன் ஈமான் ஏற்றுப்பான். யாருடைய நசீபில் ஈமான் இல்லையோ, நம்ம என்னதான் குட்டிக்கரணம் அடித்தாலும் அவன் ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்கு காரணம் என்ன? அல்லா தாலா சிலருடைய உள்ளங்களில் அல்லாஹ் முத்திரை அடித்து விட்டான். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வலா சமைஹிம், காதுகளில் திரை போட்டு விட்டான். அலா அபுசாரிஹிம் ரிஷாவா, காதில் முத்திரை அடிச்சுட்டான், கண்ணில் அல்லாஹ் திரை போட்டுட்டான். அதனால் அவங்களுக்கு என்ன சொன்னாலும் சரி ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ் முத்திரை அடித்தான், காதுகளிலே முத்திரை அடித்தான், கண்களிலே திரையிட்டான் என்பதை பற்றி விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.